அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்த்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் விருட்சம் சேனல் வலையொலி தொடர் நிகழ்வு ஆறு இது. இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் முப்பத்தி நான்கு பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு ஏழு மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இது போல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து முப்பத்தி நான்கு நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். முப்பத்தி நான்கு நாட்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இணையவழி கருத்தரங்க நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் இன்று நம்மோடு தன்னுடைய உரையினை பதிவு செய்யவிருப்பவர் செவல்பட்டி P S R கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் ப மாரியம்மாள் அவர்கள் அஞ்ஞாடி புதினம் கூறும் பழமொழிகள் என்கிற தலைப்பில் தன்னுடைய உரையினை இங்கு பதிவு செய்கிறார்கள். இந்த உரையினை முழுமையுமாக கேட்டு பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி மின் சான்றிதழை பெற்றுக்கொள்வோம். வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கருத்தரங்கிற்கு வாய்ப்பளித்த அன்புக்குரிய பேராசிரியர் அம்மா அவர்களுக்கும் எல்லா துறைசார் அத்தனை பேராசிரியர்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த கருத்தரங்கிற்கான என்னுடைய உரையை அஞ்ஞாடி புதினம் கூறும் உவம உருபுகள் என்ற தலைப்பில் பேச விளைகிறேன். அஞ்ஞாடி புதினத்தின் ஆசிரியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருந்தே தமிழ் இலக்கிய படைப்பில் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பவர். கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், மொழிபெயர்ப்புகள், புதினங்கள் என்று எல்லா வகை இலக்கியங்களிலும் தடம் பதித்தவர். நம் சமூகம் தன்னை தகவமைத்து கொண்டு கால ஓட்டத்தில் பயணிக்கிறது என்று உரைப்பதற்கு மற்ற இலக்கிய வகைமைகளை விட புதின வடிவமே சிறந்தது என்பதால் நானும் ஆசிரியர் படைப்புகளில் புதினத்தையே தேர்வு செய்துள்ளேன். ஆயிரத்தி ஐநூறு பக்கங்களை கொண்ட பெரிய புதினமான அஞ்ஞாடி கிட்டத்தட்ட முன்னூறு நானூறு ஆண்டுகால தமிழக சரித்திரத்தை பொய் முகங்களற்று மெய் முகத்துடன் வாசகருடன் உறவாடுகிறது. புதினத்தின் கதை உத்தியானது வாசகர்களாகிய நம்மை வியக்க வைக்க, அழ வைக்க, ஏங்க வைக்க, திகைக்க வைக்க என ஆழ் நதியை போல் கால வெள்ளத்தோடு பயணித்து வாசகனை ஈர்க்கிறது என்ற வகையில் புதினத்தின் தலைமை கதைமாந்தர் கருப்பி என்ற பெண் உலகம் தோன்றி வளர்ந்த வளர்ச்சி பெற்ற நடைமுறையை தன் பேரை குழந்தைகளுக்கு கதை வழி எடுத்துரைக்கும் பாங்கு கதை கதையாம் என்ற தலைப்பில் உள்ளது போல் பல கதைகளில் புதினங்களில் இரு பொருள்களுக்கு இடையே ஒப்புமையை உணர்த்துவதற்காக உவமானத்திற்கும் உவமேயத்திற்கும் இடையில் வரும் இடைச்சொல்லை உவம உருவாக கூறும் விதம் பல கதையில் உள்ளதை நாம் அறிய முற்படுகிறோம். தலைமை கதை மாந்தர் கருப்பி சிறுசுகளுக்கு சொல்லாத கதை இல்லை. ஆறு, குளம், அத்துவான காடு, ஆகாயம், மேக கூட்டம், வற்றாத சமுத்திரம் என எல்லா இடத்திற்கும் கதை வழி கூட்டி போவாள். சிங்கம், புலி, கரடி, செந்நாய், குள்ளநரி, குரங்கு என ஏராளமான உசிப்பிராணிகளுடன் கதை வழி விளையாட வைப்பாள். இரவு நேரம் வந்தால் போதும், பொடிசுகளின் நச்சரிப்பு தாங்காது. கதை சொல்லவில்லை என்றால் உறங்கவே விடமாட்டார்கள்.
பேத்தி இன்று நல்ல கதை கூறணும் என்று கொஞ்சி உளறுவார்கள். கருப்பி அட்டனக்கால் நீட்டி இருட்டுக்குள் முகட்டை அல்லது வானத்தை அண்ணார்ந்து பார்ப்பாள். வேளாண்மை களத்தில் தானியம் கூட்டுவது போல் என்ற உவம உருவு. தானியம் கூட்டுவது போல் மனசுக்குள் கதையை கூட்டி குமித்து அம்பாரமாக்கி கொண்டு சுகமாக தானியங்களை அளந்து கொடுப்பது போல் கதைகளை சுகமாக அள்ளி அள்ளி அளந்து ஆரம்பித்து கொடுக்க இருப்பாள். அடுத்ததாக புதினத்தில் இடம்பெற்றுள்ள கஞ்சி போடுங்கஞ்ஞா என்ற தலைப்பில் இடம்பெறும் உவம உருபுகள் நிறைய இருக்கிறது. அவற்றுள் விட்ட கழுதையா என்ற உவம உருவும், பொட்டிப்பாம்பா அப்படிங்கிறதும், கரு மெழுகு மாதிரி என்ற உவம உருவும், வெள்ளந்தியாக என்ற உவம உருவும், பொந்தடி தவள மாதிரி என்ற உவம உருவும், குருவி போல் என்ற உவம உருவும், குதிரை கொம்பாக என்ற உவம உருவுகளுக்கு ஏற்ப புதின கதை நகர்கிறது. புதினத்தில் இடம்பெறும் ஆண்டியும் மாரியும் இணைபிரியாத உயிர் நண்பர்கள். ஒரு சமயம் ஆண்டி மாரியிடம் கேட்டான், ஏல உன்னையத்தான் கல்யாணம் முடிச்சுக்கிற கூடாதா? அவுத்து விட்ட கழுதையா என்ற உவம உருவை எத்தனை நாட்களுக்கு அலைவ, அவுத்து விட்ட கழுதையா என்று பயன்படுத்துகிறார். கல்யாணம் முடிஞ்சா விளையாட முடியாதே என்று மாறி பதில் பேசுகிறார். எல்லாம் ஆடி அடங்கியாச்சு, இனிமே விளையாட்டுன்னு வேண்டி கிடக்கு. உங்களை சொல்றீங்களா? அது நெசந்தான். சின்ன அஞ்ஞாவுக வந்த பிறகு பொட்டிப்பாம்பா அடங்கிட்டேங்களே என்ற ஓம உருவை சொல்லி பதில் கூறுகிறார். சும்மாவா பொட்டிப்பாம்பா அடங்கிட்டேங்களே சும்மாவா என்று உரைக்கிறார். உத வாங்க போற நல்லதுக்கு சொன்னா கேலியா பண்ற அப்படிங்கிறார் ஆண்டி. ஏன் சுத்தி வளைக்கீங்க, இனிமே என்கிட்ட வராதன்னு சொல்லுங்களேன். ஆக்கங்கட்டவனே, அப்படி ஆயுசு முழுக்க கல்யாணம் வேணான்னு நீ சொல்லிடுவியா? அப்படி வாரீங்களா? நாளைக்கே பொண்ணு சம்பாதிச்சு முடிக்கலன்னா இல்லையான்னு பாருங்க, முடிக்கிறேன். கிறுக்கு உனக்கு மெனக்கிட்டு கஞ்சி ஊத்தி வைக்காளே உங்க அம்மா, அவளை சொல்லணும். அவளா ஊத்தி வைக்கா, எல்லாம் நான் தான். எண்ணி மூணு மாசம் ஆகவில்லை, மாரிக்கு துணையாக வடகாட்டில் இருந்து ஆனந்தி வந்து விட்டாள். நல்ல முகவாக்கு, கரு மெழுகு மாதிரி தோதான அழகு, தோதானவள், எளிமையானவள். கருப்பி பொந்தடி தவள மாதிரி பிள்ளைகளை பெத்து போட்டிருக்கா என்ற வகையில் கதை நகர்கிறது. பல ஓம உருவுகளும் பின்பற்றப்படுகிறது. உவம உருவுகள் வழியாக கதையினுடைய அழகு மெருகை நகர்வை தெளிவாக எடுத்துரைத்து புரிய வைக்கிறார் நம் புதின ஆசிரியர். அடுத்ததாக இடம்பெறுகின்ற அடித்தட்டு விளையாட்டு என்ற கதையில் பயன்படுத்தப்படுகின்ற உவம உருபுகள், மாரி தன் நண்பர்களிடம் புதிதாக பிறந்த கொட்டக்கழுத ஒன்று நம்ம பூமியில விளைஞ்சிருக்கிற புல்லு பிடிக்காது, கஞ்சி கூட இறங்காது, கழுத வானத்தில் பறப்பது குறித்தும் மேலோகத்தில் உள்ள பெரிய சமுத்திரம் குறித்தும் நிலாவில் தங்கி ஓய்வெடுப்பது குறித்தும் உவம உருபுகள் சொல்லாடல்கள் வழி கதை கூறுகிறார். சமுத்திரத்தை தாண்டி மேகத்தை கடந்து அடே அப்பா பார்க்க ஆயிரம் கண்கள் வேண்டும், தரிசு காட்டுல ஆடு மாடு மேயுமே அப்படி கூடையும் கண்ணியும் கணக்கில் அடமா அடங்காம நடமாடும், வந்துகிட்டும் போய்கிட்டும் உருண்டுகிட்டும் சுத்திக்கிட்டும் சிறுசுக கிருவானம் சுத்திக்கிட்டும் பொடுசுகள் சுத்திக்கிட்டும் விளையாடுவது போல என்ற ஓம உருபுகளை பயன்படுத்தி நவ்வாப்பழம் போல ஒரு கூட்டம், தேங்காய் தேங்காயாய் ஒரு கூட்டம், பூசணி பழமா இருக்கக்கூடிய ஒரு மந்தை கூட்டம் என சில்லுன்னு பருத்து கூட்டம் என்பது போல பல கூட்ட வகைகளை சொல்லி அந்த கூட்டங்கள் வழியாக ஓம உருவுகள் வழியாக எத்தனை கதை மாந்தர்களை உள்கொணர்ந்து இணைக்க முடியுமோ அவ்வளவு கதை மாந்தர்களையும் இணைத்திருக்கிறார் நம் ஆசிரியர். நிலவிலையா ஆஹ் நிலவை பார்த்தீங்கன்னா ஒரு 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 சாயலுக்கு பணியாரம் போல இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுல சொல்லியிருக்காங்க. அந்த ஓமை உருவுகளை நீங்க பாருங்க. அப்போ நிலாவில விளையிற புல்லு பச்சை பசேன்னு இருக்கும், எங்க பார்த்தாலும் பனி கல்லா இறுக்கி பசுமை நிறைந்த காடாக இருக்கும். அப்படிப்பட்ட புல்லை தான் என்னுடைய பெண் கழுதை குட்டி சாப்பிடும் என்று கூறி பல்வேறு கதைக்களத்திற்கு மாறி தன் கதை வழியாக நகர்த்தியிருக்கிறார். உம் அடுத்ததாக நிறைய இருக்கிறது, புதினங்களில் இடம்பெறும் பல நிறைய இருக்கிறது. பள்ளையாடு மாதிரி என்ற சொல்லாடல் பயன்படுத்தப்படுகிறது. அந்த பள்ளையாடு மாதிரி அப்படிங்கிற ஓம உருவு பல பிள்ளைகளை பெற்றெடுக்கக்கூடிய பெண்ணாக சித்தரிக்கப்படுகிறார்கள். குப்பை அடித்தது போல் குழந்தைகள் கும்மல் கும்மலாக மலம் கழித்து வைப்பதை குப்பை அடிப்பது போல் எடுத்துரைக்கப்படுகிறது. வீரமாளும் சரி வெள்ளாடும் சரி என்று கூறுவதன் வார்த்தைகள் வழியாக எந்நேரமும் அசை போட்டு கொண்டே தின்று கொண்டே உணவை உணவையோ பண்டங்களையோ தின்று கொண்டே இருக்கும் பெண்ணாக சித்தரிக்கப்படுகிறார். பதினி முட்டியாக திரண்டிருக்கும் அப்படிங்கிற சொல்லாடல் கர்ப்பிணி பெண்ணினுடைய வயிறை உவம உருவாக எப்படி எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியுது. லெகுவாக அதை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அம்மா உணவிற்காக தாய் குருவியாக அலைந்தாள் என்ற சொல்லாடல் அந்த தாய் குருவி அப்படிங்கிறது எத்தகைய உணர்வுகளை நம்முள் ஊட்டுகிறது. அப்ப நம்மளுடைய அம்மாவினுடைய செயல்கள் அத்தனையும் நம்மளை உணர வைக்கிறது. பூவாக மயங்கி விட்டாளே, அந்த பூவாக பூ போல அப்படிங்கிறத சின்ன வயதிலேயே குறுகிய காலத்தில் இறந்து விட்டாளே என்று கூறுவர். அரைக்காய் வயிற்றை விசாரமாகத்தவுடன் தடவி பார்ப்பார். அதாவது குருவிகளுக்கு எந்த குருவிகளுக்கும் எந்த பறவைகளுக்கும் எந்த விலங்கினங்களுக்காவது தொப்பை இருக்கிறதா? மனிதனுக்கு மட்டும்தான் தொப்பை இருக்கிறது. அத்தகைய அந்த அரைக்காய் மனிதனுடைய வயிறை தொப்பையை எப்படி ஆஹ் வளர்க்கக்கூடாது, தொப்பை வளர்க்கக்கூடாது என்பதற்கு இந்த கதை நகர்வின் வழியாக பல சான்றுகளை ஆசிரியர் எடுத்துரைக்கிறார். மழை கூட்டம் போல் அப்படிங்கிற சொல்லாடல் வழி ஊருக்குள் திருட வரும் திருடர்களை சடசடவென அடித்து, மழை எப்படி வேகமாக குறுகிய காலத்துக்குள் பெய்து முடிக்கிறதோ அது போல சடசடவென பெய்து முடிக்கிறது. அப்படி ஊருக்குள் திருட வருவோரை சடசட அடித்து விரட்டக்கூடிய வீரர்கள் நிறைய கதைமாந்தர்கள் இடம்பெறுவதை மழை பாட்டம் போல் என்ற ஓம உருவு சொல்லாடல் வழி எடுத்துரைக்கிறார். சீந்தாத கழுத போல திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் நிறைய இருக்கிறாங்க. அவர்களுடைய உணர்வுகள் என்ன, உணர்வுகளினுடைய வடிகால் என்ன அப்படிங்கிறதுக்கு இந்த சீந்தாத கழுதை போல் என்ற சொல்லாடல் வழி கதையை நகர்த்துகிறார். உயிர் இருப்பதும், அதாவது மரப்பாச்சி மாதிரி அப்படிங்கிற போல ஓம உருவு சொல்லாடனது உயிர் இருந்தும் இல்லாத பொம்மை போல் வாழ்க்கை நடத்தும் வீட்டோடு மாப்பிள்ளை. அதற்கு இன்னொரு வார்த்தை மரப்பாச்சி பொம்மை போல். சீனி அவரக்கா வத்தலா அப்படின்னா பூசணி பழமா இருந்த நல்ல நல்ல ஆஹ் வாட்டம் சாட்டமா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் வீட்டோடு மாப்பிள்ளையா போனதுனால சீனியரை வத்தலாம் துவண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கதைகளுடைய நகர்வு நகருது. இது போன்று பல்வேறு ஆஹ் நகர்வுகள் வந்து இருக்கிறது. எது குறித்து அப்படின்னா உங்களுடைய உவம உருவுகள் குறித்து இருக்கிறது. அடுத்து அந் இந்த கதையினுடைய தொடக்கமும் அதனுடைய வளர்ச்சி நிலையும் எப்படி புதினம் வந்து மக்களிடையே உள் நுழைவாக இருக்கிறதுன்னா, பூசரமர தோட்டத்தில் அன்னைக்கு மதிய கஞ்சி கொடுத்து விட்டு திரும்பிய ஆண்டியை கலிங்கலோடை கரையிலிருந்து நாணல் கருதுகள் ஓடினான். இயற்கையோடு ஒட்டுறவாய் பழகிய ஆண்டியிடன் ஓ ஆண்டியின் ஓட்டம் கரிப்பியை கைப்பிடித்த பின்புதான் மூச்சு வாங்கியது. ஆனாலும் மனதின் ஓட்டம் மட்டுப்படவில்லை. காரணம் மாரியினுடைய தோழமை.
சகதிக்குள் மாட்டிக்கொண்ட ஆண்டியை காப்பாற்றி கைகோர்க்கும் மாரி சாகும் வரை கை விலக்கவே இல்லை. மாரியின் கதையிலும் பாட்டிலும் மனம் கொடுத்த ஆண்டி உலகமே மாரி மட்டும்தான் என்பது சினே என்பதுமான சிநேகம். மாரியோடு காடே மேடே அலைஞ்சு கழுதையோடு விளையாடி பூவோடு பூச்சிகளோடு பேசி நண்டோடு மீனோடு தவளைகளோடு கலந்து ஆண்டி பெற்ற இன்பம் பேரின்பம். அம்மா சண்டி வீரியின் ஏச்சும் பேச்சும் சாத்தும் ஆண்டியினுடைய அசைக்க முடியாது. அன்னையின் தோதறிந்து பம்மி கொஞ்சி மயங்கி கிடந்து அயர்ந்து அரை நொடியில் சிட்டாக பறந்து மாரியின் முன்னால் நிற்பான் ஆண்டி. மாரியும் மனசையும் கண்ணையும் ஆண்டியினுடைய வருகைக்காகவே காக்க வைத்திருப்பார். ஆண்டியின் மிரட்டலும் தோரணையும் மாரியின் பதுங்கும் பாவையும் அவர்களுடைய சந்தோஷ பொழுதுபோக்குகள். ஒவ்வொரு நாளும் விதைப்பு காலங்களிலும் சரி, அதனுடைய விளை விளைச்சல் காலங்களிலும் சரி, அறுவடை காலங்களிலும் சரி, வேளாண்மை வழியாகவும் ஆஹ் தன்னுடைய நகர்வுகள் அத்தனையும் புதினத்தில் உவமை உருவுகள் சொல்லாடல்கள் இன்னும் நிறைய நிறையவே இருக்கிறது. அத்தனை சொல்லாடல்களையும் நாம் எடுத்து எழுதுனா தனியாகவே ஆய்வுக்கான களங்கள் இருக்கும். ஆய்வுக்கான தலைப்புகள் நிறைய இந்த உவம உருவுகள் வழியாக சொல்லக்கூடிய கதை நகர்வு இருப்பதாக நாம் அறிய முடிகிறது. நன்றி.